இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாட உள்ளது. அதன்படி இவ்விரு அணிகளுக்கு இடையிலான முதலாவது டி டுவெண்டி போட்டி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த தொடருக்கான இங்கிலாந்து அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுவிட்டது. இந்திய அணி அறிவிக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் இந்த தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான அந்த அணியில் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி நீண்ட நாட்கள் கழித்து இந்திய அணிக்கு திரும்பியுள்ளார். இந்திய அணி விவரம்: சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மா, ரிங்கு சிங், நிதிஷ் ரெட்டி, அக்ஷர் படேல், ஹர்ஷித் ராணா, அர்ஷ்தீப் சிங், முகமது ஷமி, வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னோய், வாஷிங்டன் சுந்தர் மற்றும் துருவ் ஜுரெல். இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாட உள்ளது. அதன்படி இவ்விரு அணிகளுக்கு இடையிலான முதலாவது டி டுவெண்டி போட்டி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இதனையடுத்து இரண்டாவது போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இருபத்தைந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ள போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று தொடங்குகிறது. அதன்படி டிக்கெட் விற்பனை காலை பதினொன்று மணிக்கு ஆன்லைனில் தொடங்குகிறது. டிக்கெட் விலை ரூபாய் நூற்று ஐம்பது முதல் ரூபாய் பதினைந்தாயிரம் வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் எம்ஐ கேப்டவுன் அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த எம்ஐ கேப்டவுன் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டை இழந்து நூற்று நாற்பது ரன்கள் எடுத்தது. எம்ஐ கேப்டவுன் தரப்பில் அதிகபட்சமாக ஜார்ஜ் லிண்டே நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். இதையடுத்து நூற்று நாற்பத்தி ஒன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஜோபர்க் அணி களம் கண்டது. ஜோபர்க் அணி ஐந்து புள்ளி இரண்டு ஓவரில் ஒரு விக்கெட்டை இழந்து முப்பத்து ஏழு ரன் எடுத்திருந்த போது மழையால் ஆட்டம் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து மழை நின்ற பின்னர் ஆட்டம் தொடங்கியது. அப்போது ஜோபர்க் அணிக்கு பத்தொன்பது ஓவரில் நூற்று முப்பத்து ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என இலக்கு மாற்றி அமைக்கப்பட்டது. இதையடுத்து ஜோபர்க் அணி தொடர்ந்து பேட்டிங் செய்தது. ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் பதினொன்று புள்ளி மூன்று ஓவரில் மூணு விக்கெட்டை இழந்து எண்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்த போது மீண்டும் மழை பெய்தது. மழை தொடர்ந்து பெய்ததால் டிஎல்எஸ் முறை கடைபிடிக்கப்பட்டது. அதன்படி ஆறு ரன் வித்தியாசத்தில் ஜோபர்க் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஜோபர்க் தரப்பில் அதிகபட்சமாக டூப்ளெசிஸ் முப்பது ரன் எடுத்தார். நேற்று நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் டர்பன் சூப்பர் ஜெயின்ட் மற்றும் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த டர்பன் அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டை மட்டுமே இழந்து இருநூற்று ஒன்பது ரன்கள் குவித்தது. டர்பன் அணி தரப்பில் அதிரடியாக ஆடிய வில்லியம்சன் நாற்பது பந்தில் அறுபது ரன்னும் முல்டர் பத்தொன்பது பந்தில் நாற்பத்தைந்து ரன்னும் எடுத்தனர். பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் தரப்பில் சீனுரான் முத்துசாமி மூன்று விக்கெட் வீழ்த்தினார். தொடர்ந்து இருநூற்று பத்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டை இழந்து இருநூற்று ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் இரண்டு ரன் வித்தியாசத்தில் டர்பன் சூப்பர் ஜெயண்ட்ஸில் வெற்றி பெற்றது. பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் தரப்பில் குர்பாஸ் எண்பத்து ஒன்பது ரன், will Jakes அறுபத்து நான்கு ரன் எடுத்தும் வெற்றி பெற இயலவில்லை. டர்பன் சூப்பர் ஜெயண்ட்ஸ் தரப்பில் கிறிஸ் வோக்ஸ், நூர் அகமது, ஆகியோர் தலா இரண்டு விக்கெட் வீழ்த்தினர்.